ராஜா அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இந்த ராஜ் செய்வாங்கல்ல, நாட்டை ஆளக்கூடியவங்க, கிங்கு, அவங்கள வந்து ராஜான்னு சொல்லுவாங்க. அப்போ யோகம் அப்படின்னா அதிர்ஷ்டம், யோகா, சரியா? ராஜாவாகக்கூடிய யோகம்ங்கிறத குறிக்குது. நீங்க ராஜாவாகணும் அப்படின்னா நீங்க யோகா செஞ்சிருக்கணும், யோகா பயிற்சி செஞ்சிருக்கணும். அப்போ நீங்க ராஜாவாகக்கூடிய ஒரு உங்களுக்கு பாக்கியம் வேணும் அப்படின்னா நீங்க நார்மல் யோகா செஞ்சிருக்கணும். அதை தான் ராஜயோகம்னு சொல்றாங்க. அப்போ இந்த யூடியூப் ஃபேஸ்புக்கெல்லாம் சொல்றது மாதிரி கையை காலை மடக்கி பதஞ்சலியை போல பெரிய ஆன்மீக குருக்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய யோகத்தை தான் ராஜயோகம்னு சொல்லுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அது யோகம்தான், ஆனால் அது ராஜ்யம் செய்யக்கூடிய ராஜயோகம் கிடையாது, சரியா? அப்போ ராஜயோகாங்கிறது ஒரு தனி, ஓகேவா? அது எல்லாருக்கும் கிடைக்காது. அப்போ இப்போ இருக்கக்கூடிய நிறைய இடங்கள்ல நாடுகளை பிடித்த ராஜாக்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அப்போ அவங்கெல்லாம் அந்த ராஜயோகாக்களை செய்திருக்கிறாங்களா அப்படின்னா செய்திருக்கிறாங்க, கொஞ்சம் செய்திருப்பாங்க. கொஞ்சம் ராஜயோகம் நீங்க அந்த யோகா செய்யணும் அப்படின்னா நீங்க ராஜ்யம் அடையலாம். ஆனா ரொம்ப உச்சகட்ட அளவுல நீங்க யோகா செய்தால் மட்டும்தான் நீங்க நாடுகளை பிடிக்காத ராஜாவாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு ராஜாவாக ஆகலாம். இதைத்தான் ராஜயோகம் என அழைக்கப்படுது.